வணக்கம் மக்களே, இந்த ஸ்கிரிப்ட்ல நம்ம மதராஸ் மாஃபியா கம்பெனி படத்தோட கதையும் ரிவ்யூவும் பாப்போம். வட சென்னை மண் வாசனை, வெறித்தனமான action, செம காமெடி, கொஞ்சம் லவ்னு எல்லாத்தையும் ஒன்னா போட்டு எடுத்திருக்காங்க. செம மாஸ் படம். கதையே வேற. ராயபுரம் ஏரியால இவர அடிச்சுக்க ஆளே இல்லாத தாதா தான் நம்ம பூங்காவனம் ஆனந்தராஜ். இவரு சும்மா ரவுடித்தனம் பண்ணாம அத ஒரு பெரிய கம்பெனி மாதிரி ரன் பண்றாரு. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஆளை போட்டு என்னென்ன வேலை, யார்கிட்ட சண்டைன்னு அசைன்மெண்ட் போட்டு வேலை வாங்குறாப்ல. ஒரே ஒழுங்கு. இவரோட கம்பெனில வேலை பார்த்தா கெத்து தான். பூங்காவனம் லைஃப் சும்மா சரக்கு சிகரெட் கொண்டாட்டமா போய்கிட்டு இருக்கும்போது அவரு மேல ஒரு பெரிய சிக்கல் வருது. இந்த சிக்கலை கிளப்பி விட்ட ஆளுக யாரு? அதுல இருந்து பூங்காவனம் எப்படி தப்பிக்கிறாரு? என்கவுண்டருக்குன்னு ஸ்பெஷலா வந்த நம்ம போலீஸ் மேடம் சம்யுக்தாவை இவர் எப்படி ஓவர்டேக் பண்றாரு? தன்னோட கட்டுப்பாட்டுல இருக்கிற இந்த மாஃபியா கம்பெனிய அவர் எப்படி பொளந்து காக்குறாரு? கடைசியில எல்லா ஆட்டமும் ஒரு நாள் அடங்கி போகுங்கிற ஒரு ரியாலிட்டி அவருக்கு எப்படி புரிய வருது? இதுதான் இந்த மதராஸ் மாஃபியா கம்பெனியோட மொத்த சரக்கு. விமர்சனம் பார்க்கலாமா வேணாமா? இந்த படத்துல ஆனந்தராஜ் தான் மிரட்டியிருக்காரு. மனுஷன் தன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மொத்தத்தையும் இறக்கி வச்சிருக்காரு. நம்மள பயமுறுத்துறத விட்டுட்டு இந்த படத்துல வில்லன்தனத்தோட தன் ஸ்டைல்ல நக்கல் காமெடியும் பண்ணி சிரிக்க வச்சிருக்காரு. ராயபுரம் தாதா கெத்துல முனிஷ்காந்த் கூட சேர்ந்து இவர் அடிக்கிற லூட்டி இருக்கே, அதுக்கு தியேட்டர்ல கைத்தட்டல் பத்தாது. போலீஸா வர்ற சம்யுக்தா மேடம் action சீன்ல கொஞ்சம் ஃபயர் காட்டியிருக்காங்க. ஆனந்தராஜோட பொண்டாட்டியா வர்ற தீபா, காமெடிக்குன்னு வர்ற முனிஷ்காந்த் மற்றும் ராம்ஸ், இவங்க எல்லாரும் படத்துக்கு பிளஸ் பாயிண்ட் தான். மியூசிக்னு வந்தா ஸ்ரீகாந்த் தேவாவோட பின்னணி இசை செம மாஸ். பாட்டு எல்லாமே தியேட்டர்ல காதை கிழிக்கிற மாதிரி சத்தம் போட்டு ஆடி பாட்டுற மாதிரி இருக்கு. அசோக் ராஜின் கேமரா வடசென்னையோட ஒரிஜினல் லுக்க கலர்ஃபுல்லா காட்டியிருக்கு. டைரக்டர் ஏ எஸ் முகுந்தன் சீரியஸான கதைய கூட ஒரு கலகலப்பான கமர்ஷியல் படமா எடுக்க ட்ரை பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர்ற action காமெடி எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா செகண்ட் ஹாஃப்ல சில சீன் மட்டும் அப்பாடா எத்தனை வாட்டி தான் இதையே காட்டுவாங்கன்னு ஒரு சின்ன அலுப்பு தருது. ஸ்கிரீன் பிளேவை இன்னும் கொஞ்சம் வேகமா ஆக்கியிருந்தா படம் இன்னும் வேற லெவல்ல இருந்திருக்கும். ஆனாலும் இந்த படம் லாஜிக் எல்லாம் பார்க்காதவங்களுக்கு ஒரு நல்ல டைம் பாஸ் என்டர்டெய்னர். நீங்க ஆனந்த்ராஜோட காமெடிக்கும் வடசென்னை கெத்துக்கும் ஃபேன்னா தாராளமா இந்த படத்தை பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். கடைசில ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சு பார்ட் டூக்கு லீட் கொடுத்து முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பாப்போம். மொத்தத்துல மதராஸ் மாஃபியா கம்பெனி கெத்து காட்டுற ஒரு தாதாவோட கலகலப்பான ஆட்டம்.